நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜனவரி ஏழாம் தேதிங்க. ஒரு முக்கியமான செய்தி. நேற்று நைட்டு நம்ம ராம்நகர் பட்டேல் ரோட்டில் இருக்கிற மூணு இரும்பு கடையில் அடுத்தடுத்து பூட்டை உடச்சி உள்ளிருந்து பணம் உள்ளிட்ட பொருட்களை திருடிட்டு போயிருக்காங்க மர்ம நபர்கள். இது குறித்து கடைக்காரங்க காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. புகார் கொடுத்ததை அடுத்து உடனடியாக காட்டூர் காவல்துறையினர் அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சு யார் அந்த மர்ம நபர்கள் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு வர்றாங்க. இதனால் நம்ம வீடுகளாகட்டும் சரி, பரவாயில்ல கடைகளாகட்டும் சரி, கண்டிப்பாக சிசிடிவி கேமராக்களை பொருத்தி வைக்கணுங்க. அப்போ தாங்க இது வர்ற திருட்டு சம்பவங்க யார் ஈடு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைக்கி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.